ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒரே ஒரு ஸ்பின்னில் இந்த கோப்ரா பிஸ்டே எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ட்ரிக் பயன்படுத்தி தான் ஒரே ஸ்பின்னில் எப்படி இந்த பிஸ்டே எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த பிஸ்ட் வச்சுருக்கீங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டில் எத்தனை பேர் வச்சுருக்காங்க, உங்களுக்கு எத்தனை ஸ்பின்னில் விழுந்துச்சு, இல்லை ஒரு ஒரு ஸ்பின்லேயே விழுந்துச்சா எப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ ரீசெண்டாக நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எப்படி ஒரே ஸ்பின்னில் பின் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரே ஸ்பின்னில் பின் பண்ணுற மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பின்னிங் பண்ணி பண்ணி கடைசி ஸ்பின்னில் தான் அவங்களுக்குலாம் விழுந்திருக்கும். அப்படி தான் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்கள் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுதான் உண்மையே. நம்மளுக்கு வந்து கருணாகரன் இந்த ஒரே ஸ்பின்லலாம் தூக்கி கொடுத்துட்டு போயிட மாட்டான், கடைசி ஸ்பின்னில் தான் கொடுப்பான். இருந்து க நிறையா யூடியூபர் போட்டிருப்பாங்க ஒரு ஸ்பின்னில் விழுந்துடுது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நான் எல்லாமே பொய் தான். ஒரு ஸ்பின்னில் விழுகிறதுக்கு அந்த கருணாகரன் எதுக்கு அவங்க இந்த ஈவெண்ட்டை கொடுக்கணும்? அப்படிலாம் விழுகாது. நூற்றுல ஆயிரத்தில் ஒருத்தனுக்கு வேணால் அந்த ஒரு ஸ்பின்னில் விழுகலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த கோப்ரா பெஸ்ட்டை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை டைமண்ட் ஆகும் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்களும் இந்த ஈவெண்ட்டை எடுக்கலாமா இல்லை வேணாமா, அப்படி இந்த பெஸ்ட் நமக்கு வேணுமா என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து நிறையா டைமண்ட் செலவாகும். சும்மா ஒரே ஒரு ஸ்பின் பண்ணிலாம் எடுத்துட முடியாது. ஒரு ஸ்பின் பண்ணலாம் நம்மளால் சுத்தமாகவே முடியாது. இந்த யூடியூபர்ஸ்லாம் நிறையா பேர் போட்டிருப்பாங்க ஒரு ஸ்பின்லேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க வந்து கடைசி ஸ்பின்னில் தான் எடுப்பாங்க. நடுவில் உள்ளது கூட விழுகாது. அவங்களுக்குலாம் வந்து கருணாகரன் வந்து டைமண்டும் கொடுத்து இந்த ஈவெண்ட்டை நீ எடுத்துக்கு எடு, அதை வந்து மக்களுக்கு காமி, அப்போ நான் வந்து உங்களுக்கு காசு தரேன், இந்த மாதிரி சொல்லி எடுக்க சொல்கிறாங்களா அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்களாம். நம்ம தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இன்னும் எடுக்கணும்னு முடிவு பண்ணி எடுத்துருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து இதை சொல்லலாம்னு வந்தேன். ஸோ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நம்மக்கிட்ட மட்டும்தான் இப்படி காசு பிடுங்கி இவ்வளோ டைமண்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டைமண்டு என்னமோ ஆகுது. கரெக்டாக ஆயிரம் டைமண்டு தான். இவ்வளோ டைமண்ட் கொடுத்து இந்த இந்த பிஸ்டே எடுக்கணுமா யோசிச்சு பாருங்கள். அந்த ஆயிரரூவா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ தேவைகள் இருக்கும், அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்தால் அது வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ் ஆகும். ஏதோ படிப்பு செலவுக்கு வச்சுக்கலாம். இவ்வளோ இருக்குது. அந்த இதை வந்து வேஸ்ட்டாக அந்த பிஸ்ட் எடுக்கிறோம், அந்த கேமில் போடுறோம், இப்படிலாம் இப்படிலாம் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், நீங்கள் எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, இல்லை அது உங்கள் இஷ்டம். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அவ்வளோதான்.